இந்த தேர்தல் ரிசல்ட்டை எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஒரு தண்ணீரை எடுத்து பாதி தான் தண்ணீர் இருக்கு, பாதி தண்ணீர் இல்லை சில பேர் சொல்றாங்க. நான் அப்படி பார்க்கவில்லை. இந்த கோப்பையிலே பாதி தண்ணீரை நிரப்பி இருக்கின்றோம் என்றுதான் நான் பார்க்கின்றேன். இந்த கோப்பையில பாதி தண்ணீர் நிரப்பி இருக்கு. சாதாரணமா நீங்க வேலை செய்யலைங்க. தமிழகத்துல அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பூத் இருக்கு. அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பூத். அதுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு பூத்துல முதலிடத்துல வந்திருக்கின்றோம். ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு பூத்துல முதலிடம். இரண்டாவது இடத்துல பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்துல இரண்டாவது இடம். அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம், இரண்டாவது இடம் இரண்டும் சேர்ந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி அறுபது பூத்துல வந்திருக்கோம். என்ன அர்த்தங்க? முப்பத்தி ஏழு சதவீத பூத்து தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றோம். முப்பத்தி ஏழு சதவீத பூத். இது வளர்ச்சி இல்லைங்களா? உங்களுடைய உழைப்பு இல்லையா? முப்பத்தி ஏழு சதவீத பூத், மொத்த பூத். அப்படி இருக்கும் பொழுது இங்கே திராவிட அரசியல் வெற்றி பெற்று விட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? முப்பத்தி ஏழு சதவீத பூத்துல முதல் இடம் அல்லது இரண்டாவது இடத்துல நீங்க இருக்கிறீங்க. கடுமையா உழைச்சிருக்கிறீங்க, மக்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை உடைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தினமும் உண்மையை பேசுறீங்க. இவர்களை எதிர்த்து அரசியல் பண்றீங்க. திமுக என்கின்ற தீய சக்தியினுடைய கைதுக்கு யாரும் பயப்படாம களத்தில் இருக்கிறீங்க. அதனால் அன்பு சொந்தங்களே, அன்பு தோழர்களே, தலைவர்களே, மறந்து விடாதீர்கள். பாதி தூரம் தாண்டி இருக்கின்றோம். இன்னும் பாதி தூரம் தாண்ட வேண்டும். இந்த பாதி தூரம் நாம் தாண்ட வேண்டும் என்றால் அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் ஆளத்தகுதியான கட்சி என்பதை தமிழக மக்களுக்கு நிரூபணம் செய்ய வேண்டும். அதை அடுத்த ஐநூறு நாட்கள்ல நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.